எதிரிக்கெல்லாம் குழப்பம். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் தான் டேஞ்சரஸ் நினைச்சா அவங்க அடுத்த ஆளை ரெடி பண்ணி வச்சிருக்காங்களே, அவர் மோர் டேஞ்சரஸ் போல இருக்கே நினைக்கிறதா எனக்கு இருக்கிற குழப்பம். நம்முடைய சின்ன ஒரு துணை முதலமைச்சர் உதயநிதி பேசும் பொழுதெல்லாம் கக்க கக்கன்னு மனசுக்குள்ள சிரிச்சுக்க வந்தாண்டா ஒருத்தன் அப்படின்னு. ஏன்னா முதல்வர் அவர்களின் கை நடுங்குகிறது பாத்தியா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னோன்னு மருத்துவர் எங்கேயா பேசினாரு பார்த்தீங்களா வரத. அடுத்த நாளை போய் கை நடுக்கிறதெல்லாம் இருக்கட்டும், யாருக்கு முட்டி தெரிஞ்சிருக்குன்னு பாப்போமா, கீழே விழுந்து விழுந்து ஆரம்பிச்சது இருக்குல்ல. பாரதிய ஜனதா கட்சியினுடைய இருக்கிற திரு ஹண்டே அவர்கள், மருத்துவர் ஹண்டே, அவர் அதிமுக இருந்தவர், அமைச்சராக இருந்தவர் எம்ஜிஆருடைய அமைச்சரவையில். அவர் ஒரு கடிதம் எழுதுறாரு, இந்த திராவிட மாடல் அரசு மிக சிறப்பாக செயல்படுகிறது. ஒரு பெரிய மனுஷனுக்கு தெரியும்ல, பொய் சொல்ல மாட்டார்கள், அவசியம் இல்லைல்ல ஹண்டேக்கு இனிமே. அப்படிங்கும் போது இந்த திராவிட மாடல் அரசு மிக சிறப்பாக செயல்படுகிற ஒரு கடிதம் எழுதுறாரு. கடிதம் எழுதணும்னா நம்முடைய முதல்வர் ஒரு மூத்தவர் ஹண்டே, 95 வயதை கடந்த ஒருத்தர், அவர் நம்மளை பாராட்டுறாருன்னு அவர் வீட்டுக்கு போய் நன்றி சொல்ற அந்த பண்பு இருக்குல்ல, அதுதான் அவருடைய மிகச்சிறந்த பண்பு நினைக்கிறேன். எனக்கு முன்னர் பேசியவர்கள் சொன்னது போல அண்ணன் சேகர்பாபு அவருடைய நிகழ்ச்சிக்கு மட்டும் எப்படி இவ்வளவு பேர் முகத்துல மகிழ்ச்சியோட வருவீங்க அப்படின்னு கேட்டது இருக்கு இல்லையா? எனக்கு அதை விட பெரிய சந்தோஷம்னா, ஒரு நிகழ்ச்சியில கிட்டத்தட்ட முக்கா பங்கு பெண்கள் நிறைந்திருக்கும் ஒரு அரங்கம் இருக்குல்ல, அதுதான் பெரிய மகிழ்ச்சி. அதை விட ஒரு பெரிய மகிழ்ச்சி, ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் தலையில மறிக்கொழுந்து வச்சிருக்கிற பொம்பளை பிள்ளைகளை நான் பாக்குறேன் இல்லையா? ஏன்னா மறிக்கொழுந்தெல்லாம் ஒழிச்சுட்டாங்க. ஏன்னா சாதாரண பூ, எல்லா இடத்துலையும் கிடைக்கிற பூ, அதனால மறிக்கொழுந்தெல்லாம் வச்சுக்கூடாது நம்ம. அப்படிங்கிற போது மறிக்கொழுந்து வச்சு இவ்வளவு மனம் நிறைய மகிழ்ச்சியோடு இருக்கிற பெண்கள் கூடி ஒரு அரசியல் பேச்சு பேச முடியும், முப்பெரும் விழாவை கொண்டாட முடியும் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எவருமே செய்ய முடியாத ஒன்று. இது வந்து யாரோ ஒருத்தர் ஒய்ஃபை தேடி வந்திருக்காரு போல இருக்கே. ஓகே, என்ன இதை போல தொடர்ச்சியான ஒரு விழாக்கள் நடப்பது. முப்பெரும் விழா என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வருடா வருடம் திருவிழா மாதம் என்பது செப்டம்பர் மாதம்தான். அந்த மாதம் 3 நாள், பெரியாரின் பிறந்த நாள், அண்ணாவின் பிறந்த நாள், திராவிட முன்னேற்ற கழகம் துவங்கப்பட்ட நாள், மூன்றையும் இணைத்து முப்பெரும் விழாவாக உலகம் முழுவதும் இருக்கிற திமுக அமைப்புகள் இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றன. இந்த விழாவை தன் வீட்டு விழாவை போல் ஓடி ஓடி ஒவ்வொருவரும் நிகழ்த்துவதற்கான காரணம் இது, இந்த இயக்கத்திற்கு நாம் செலுத்துகிற நன்றி என்று இந்த கட்சியினுடைய ஒவ்வொரு தொண்டர் நினைப்பார்கள். தமிழன் பிரசன்னா 7 மணிக்கு நான் வர்றேன்னு சொன்னேன், 6:58க்கு ஃபோன் பண்ணிட்டார் எனக்கு, அண்ணே எங்கண்ணே இருக்கீங்க அப்படின்னு.
பிரசன்னா ஒரு 2 நிமிஷம் முன்னாடி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி எப்படி வந்து விவேகாவுக்கு வந்து கூகுள் மாற்றி காமிச்சோ வழி, அதை போலவே நானும் அந்த பாலத்தில் ஏறி ரைட் இருக்குன்னு நினச்சி வந்துட்டேன். வந்தால் ரைட் இல்லை, யூட்டர்ன் பண்ண முடியல. அப்புறம் நான் போய் சுற்றி சுற்றி வந்தோடனே எனக்கு ஒரே பதட்டம் என்னன்னா, எங்க விவேகா நமக்கு முன்னாடி வந்துருவாரோன்னு. ஏன்னா விவேகா தான் எப்பவுமே எல்லா கூட்டத்துக்கு கடைசியில் வருவார். இன்னைக்கு அவர் கலைமாமணி வேறையா, அதனால முன்னாடி நல்ல வேளை வந்து பார்த்து விவேகா வரல. அந்த பிரசன்னா அவர்கள் வந்து என்னை வரவேற்று தமிழன் பிரசன்னா கூட்டிக் கொண்டு வந்துச்சுன்னா, அண்ணன் சேர்பாபு அண்ணன் பேசும்போது இந்த மாதிரி எல்லோரையும் பாராட்டி சொல்லும் பொழுது சேர்பாபு அண்ணன் பேசும்போது நான் உனக்கு கவனிச்சேன், நீங்கள் எவ்வளோ பேர் கவனிச்சீங்கன்னு தெரியல. இந்த அழைப்புதலில் ஒரு பேர் இருக்குல்ல, பின்னாடி இவ்வளோ பேர் பேர், இது யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு வேலை செய்தார்கள்னு, இவ்வளவு பேர் பேரையும் ஒருத்தர் அழைப்புதலை பார்க்காம நேரடியாக கூட்டத்தை பார்த்து பேச முடியும் அப்படின்னா, இது வந்து ஒரு ஒரு எவ்வளவு தூரம் இந்த பகுதி திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களோடு திரு சேகர்பாபு அவர்கள் இணக்கமாக இருந்திருந்தா இப்படி எல்லார் பேரையும் வந்து சொல்ல முடியும். நான் ஆச்சரியமா இருந்துச்சு எனக்கு. அதை அப்படி பேசிட்டே வரும்பொழுது தமிழன் பிரசன்னாவுக்கும் பாராட்டி சொல்றாரு. தமிழன் பிரசன்னா அதை கேட்கறதுக்கு இங்க இல்லை, எங்கன்னு கேட்டா இல்ல அவர் விவேகாவை கூப்பிட கீழே போயிட்டார் அப்படின்னா, அந்த நிகழ்ச்சியை தன் நிகழ்ச்சி போல நினைத்து கொண்டு வேலை செய்வது என்பது திரு சேகர்பாபு அவர்களுக்கு செய்கின்ற வேலை இல்லை, அது இந்த இயக்கத்துக்கு செய்யற வேலை, இந்த முப்பெரும் விழாவுக்கு செய்யற வேலைன்னு நினைச்சதுனாலதான் அவ்வளவு துடிப்போட வேலை செய்ய முடியும். உலகத்தில் எத்தனையோ கட்சிகள் இருக்கின்றன. சகோதரி கவிதா அவர்கள் சொன்னது போல ஒரு கட்சி துவங்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை அதே சின்னம், அதே பெயர், அதே கொள்கைகளோடு இருந்து பயணித்துக் கொண்டிருக்கிற ஒரே ஒரு கட்சி எதுனா உலகத்திலேயே திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். திராவிடர் கழகம் ஒன்று இருக்கு, அது தேர்தல் அரசியலுக்கு வரலன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த போல இருக்கிற ஒரு கட்சி, இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்ட கட்சியா? இதற்கு முன்னாடி ஒரு கட்சி இருந்திருக்கும்ல. எல்லா கட்சியும் ஏதோ ஒரு கட்சியிலிருந்து உடைந்து தனக்கு ஒரு தனி பாதையும் தனக்கு ஒரு தனி கொள்கையும் கொண்டு உருவாகிய கட்சி தான். ஒரு கட்சி உடஞ்சி வெளியே வந்து என்ன செய்வார்? முதல்ல அந்த தலைவர் உடச்சிட்டு வெளியே வந்தோடனே எந்த கட்சியிலிருந்து வந்தாரோ அந்த கட்சியை குறை சொல்லுவார். எந்த கட்சியிலிருந்து வந்தாரோ அதுக்கு மாறுதலா ஒரு கொள்கை சொல்லுவார். எந்த கட்சியிலிருந்து வந்தாரோ அந்த கட்சியை பற்றி ஒரு புகார் சொல்லுவார். உலகத்துல திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் திராவிடர் கழகத்தை உடச்சிட்டு வெளியே வந்து எந்த கட்சியிலிருந்து வந்தமோ அந்த கட்சியை குறை சொல்லாம, எந்த கட்சியிலிருந்து வந்தமோ அந்த கட்சியினுடைய தலைவரையே தன் கட்சிக்கு தலைவரா சொல்லி, எனக்கெல்லாம் படிக்கும்போது ஆச்சரியமா இருக்கும். என்ன அப்படின்னா, திகாவுல பெரியார் இருந்தார் தலைவரா, அவர் கூடவே இருந்த அண்ணா திகாவை விட்டு வெளியே வந்து திமுக ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சவர் ஏதாவது குறை சொல்லணும்ல பெரியார, பெரியார குறை சொல்லவே இல்லை. வேற புது கொள்கை சொல்லணும்ல, புது கொள்கை சொல்லல. இது இரட்டை குழல் துப்பாக்கி, திகாவும் திமுகவும் ஒரே மாதிரி வேலை செய்யுங்கிறாரு. சரி, வெளியே வந்தாச்சு, அவரை குறை சொல்லல, ஒரே கொள்கை அப்படின்னா தலைவரா ஒருத்தர் இவர் இருக்கணும்ல. இல்ல இல்ல, தலைவர் எனக்கு எப்பொழுதுமே பெரியார் தான், நான் கண்டதும் பெரியாரே கொண்டதும் பெரியாரே, அப்படி தலைவர்னு ஒருத்தரே கிடையாது.
அப்ப எதுக்குப்பா கட்சி ஆரம்பிச்சிங்க? ஒரு கேள்வி வரணும்ல. நம்ம இன்னைக்கு முப்பெரும் விழா கொண்டாடுறோம். முப்பெரும் விழா எதுக்குன்னா பெரியார், பெரியாரோடு முரண்பட்ட அண்ணா, அண்ணா ஆரம்பிச்ச ஒரு கட்சி, இது மூணையும் ஒண்ணு சேர்த்து கொண்டாடுறோம். இது வந்து வரலாறு மிகப்பெரிய சுவாரஸ்யம் என்பது என்ன அப்படின்னா, எந்த பெரியாரோடு அண்ணா முரண்பட்டாரோ அந்த பெரியாரோடு எந்த போராட்டத்திலும் அண்ணா முரண்படவே இல்லை. ஒரு கட்சி போராட்டம் அறிவிச்சு வச்சுக்கோங்க, நம்ம போராட்டம் இருக்கிறோம், திமுக போராட்டம் இருக்கிறோம், அது ரொம்ப நியாயமான போராட்டமா இருக்கும். ஆனா நம்மளை எதிர்க்கிறவன் என்ன செய்வான்? அந்த போராட்டத்துக்கு வரமாட்டான். அவன் இந்த போராட்டத்துக்கு கூட வருவானா? வரமாட்டான். கச்சத்தீவை மீட்கணும்னு நம்ம போராடுறோம், நம்ம கூட வருவானா? வரமாட்டான். அதுக்கு பதிலா ஒரு அவதூறு சொல்லுவான், ஏ நீங்க தான் கொடுத்தீங்கம்மா, எங்கடா கொடுத்தான் காட்டுறா வரலாறுன்னா காட்ட மாட்டான். ஒரு டேட்டாவும் இருக்காது, வாட்ஸ்அப் ஃபார்வர்டே சொல்லுவான் அவன். நம்ம கூட வருவானா? வரமாட்டான். அது மக்களுக்கு நலன், அதை திமுக செய்கிறது. உடன் வந்து நிற்போம் நிப்பானா? நிற்க மாட்டான். ஏன்னா திமுக பேர் வாங்கிரும் பயப்படுவான். ஆனா அண்ணா அவர்கள் திராவிடர் கழகத்தை தலைவராக இருக்கிற பெரியார் என்னவெல்லாம் போராட்டம் அறிவிச்சாரோ அந்த போராட்டத்துக்கு பூரா அண்ணா கூட போய் நின்னாரு. பெரியார் சொல்வதை நாங்கள் ஆதரிக்கிறோம். குலக்கல்வி திட்டத்தை எதிர்க்கிறார் பெரியார். குலக்கல்வி திட்டத்தை பெரியாரை விடவும் தீவிரமாக எதிர்க்கிறார் அண்ணா. ரெண்டு பேரும் சந்திச்சுக்கவே இல்லை, வெளியே வந்தாச்சு. பெரியார் திட்டுற திட்டு கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அந்த திட்டு திட்டுறாரு திராவிட முன்னேற்ற கழகத்து தம்பிகளை, அண்ணாவை அவ்வளவு பேரையும். பெரியார் எல்லாத்தையும் எதை செஞ்சாலும் எக்ஸ்ட்ரீம் தான் செய்வார், எதுவுமே நிதானமே இருக்காது. எதிர்க்கிற முடிவு பண்ணாருன்னா முழு எதிர்ப்பு தான், ஆதரிக்கிற முடிவு பண்ணாருன்னா முழு ஆதரிக்கிறது தான். ஏன்னா பெரியார் முதல்ல இருந்தது வந்து காங்கிரஸ் கட்சியில. காங்கிரஸ் கட்சியில வந்து கள்ளு குடிக்க கூடாதுன்னு சொல்லி காந்தி சொல்லி கள்ளுக்கடை மறியல் போராட்டம் அறிவிச்சா போய் கள்ளுக்கடை மறியல் தானே அறிவிக்கணும், அதுக்கு தானே போராடணும். பெரியார் ஒருத்தர் தான் இந்தியாவிலேயே காந்தியின் தொண்டர்களில் தான் சொந்தமா வச்சிருந்த 5000 தென்னை மரத்தை வெட்டின ஒரே ஒரு ஆள் பெரியார் மட்டும்தான் வெட்டினாரு. ஏன்னா தென்னை மரம் இருந்தா கல் இறக்குவ, அதனால வேண்டாம், அவர் மரம். பெரியார் காந்தி பெரியாரை பார்த்து பயந்த இடம் அந்த இடம் தான். என்னடா ஒருத்தன் கள்ளுக்கடை மறியல் அறிவிச்சோம்னா போய் சொந்த மரத்தை வெட்டுவான் ஒருத்தன், இவ்வளவு தீவிரமா இருக்கானே, அவனுக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கப்பான்னு காந்தி சொல்ல ஆரம்பிச்சது பெரியார் அந்த இடத்துல தான். அப்படி எல்லாத்துலையும் தீவிரமா இருந்தார். அப்படி தீவிரமா திமுகவை திட்டினார் அவர். ஆனா அதை எதை பற்றி மனதில் வைத்துக் கொள்ளாமல் அதே போராட்டம் அந்த தலைவரும் சேர்ந்து அதே ஜெயிலுக்கு போறாரு. ஒரு சிறைச்சாலையில பிரிந்த ரெண்டு பேர், அண்ணாவும் பெரியாரும் ஒரே சிறைச்சாலைக்குள்ள இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கல. பெரியார் வெளியே உலாவ வரும் பொழுது அண்ணா சிறைச்சாலையை விட்டு அறையை விட்டு வெளியே வர மாட்டாரு. ஏன்னா பெரியார் இருக்காரு, அவர் தொந்தரவு பண்ண வேண்டாம் அப்படின்னு. எப்ப பெரியார் வெளியே இல்லையோ அப்பதான் அண்ணா வெளியே வந்து உலாவுவாரு. இது பெரியாருக்கு தெரிய வருது. ரொம்ப திட்டிவிட்டு போவீங்களே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவருக்கு பார்க்க நிறைய பேர் வருவாங்கல்ல, பழம் பிஸ்கெட்லாம் கொண்டு கொடுப்பாங்க. அதுல ஒரு 6 பிஸ்கெட்டை அண்ணாதுரைகிட்ட கொடுக்குன்னு சொல்லி கொடுத்து அனுப்புறாரு அவருடைய சிறைச்சாலைக்கு. அண்ணா வந்து அதை வந்து வெங்கடாஜலபதி கோயில் பிரசாதத்தை ஒருத்தன் எவ்வளவு பணிவோட வாங்குவானோ அவ்வளவு பணிவோட ஐயாவா கொடுத்தாரு, ஐயாவா கொடுத்தாருன்னு வாங்கிக்கிறாரு.
ஒருத்தர்ட்ட வாங்கினா நம்ம திருப்பி கொடுக்கணும்ல, ஒரு பொருளை வாங்கினா நம்ம திருப்பி கொடுக்கணும், அதான் நம்ம பதிலுக்கு அன்பு செலுத்துறது. எப்படி திருப்பி கொடுத்தார் அண்ணா அப்படின்னா, 67 ஆட்சிக்கு வந்த பிறகு பெரியாருடைய கனவான சுயமரியாதை திருமணத்தை சட்டமாக்கி அந்த பிஸ்கெட்டை தங்க பிஸ்கெட் ஆக்கி திருப்பி கொடுத்தாரு. ஐயா, நீங்க ஒரு கனவு கண்டீங்க, அந்த கனவு எப்ப நிலைக்கும்? சட்டமானா நிலைக்கும், சட்டமாகலே நிலைக்காது. பெரியார் என்ற சிந்தனாவாதி இத்தனை ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டில் நிலைத்திருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, பெரியாரின் தம்பிகள் எல்லோரும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததால் அவருடைய கனவுகளை எல்லாம் நனவாக்க முடிந்தது. அதற்கு முழு முதல் காரணமாக அண்ணா அவர்கள் இருந்தார். அண்ணாவின் தொடர்ச்சியாக கலைஞர் இருந்தார். கலைஞரின் தொடர்ச்சியாக இன்று நம்முடைய அண்ணன் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். எதிரிக்கெல்லாம் குழப்பம், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் டேஞ்சரஸ் நினைச்சா அவங்க அடுத்த ஆளை ரெடி பண்ணி வச்சிருக்காங்களே, அவர் மோர் டேஞ்சரஸ் போல இருக்கே நினைக்கிறதா எனக்கு இருக்கிற குழப்பம் இல்லையா? எனக்கு வந்து எப்பொழுதுமே கலைஞரின் பேச்சால் ஈர்க்கப்பட்டு தான் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை கவனிச்சவன். எனக்கு அந்த கலைஞரை போல இன்னைக்கு வந்து நம்முடைய சின்னவர் துணை முதலமைச்சர் உதயநிதி பேசும் பொழுதெல்லாம் கக்க கக்கன்னு மனசுக்குள்ள சிரிச்சுக்குவான், வந்தாண்டா ஒருத்தன் அப்படின்னு. ஏன்னா முதல்வர் அவர்களின் கை நடுங்குகிறது பாத்தியா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னோன்னு மருதுரை எங்கேயா பேசினாரு பார்த்தீங்களா அவரத? அடுத்த நாளை போய் கை நடுங்கிறதெல்லாம் இருக்கட்டும், யாருக்கு முட்டி தெரிஞ்சிருக்குன்னு பாப்போமா, கீழே விழுந்து விழுந்து ஆரம்பிச்சது இருக்குல்ல. ஏன்னா அந்தந்த கோயிலுக்கு அந்தந்த பூசாரி வச்சா தான் சாமி சொல்றதை கேட்கறது என்னையோட சேருவாங்க நல்லா தெரியும். அது அவர் தான் புரியல, அவனுக்கு அந்த லாங்குவேஜ் தானே புரியுது அப்படிங்கும்போது அந்த லாங்குவேஜ்ல பதில் சொல்லணும். எப்பொழுதும் நாம் எந்த ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்பதை எதிரிகளே தீர்மானிக்கிறார்கள் என்பதை மிக தெளிவாக தெரிந்து கொண்டிருப்பவர் தான் நம்முடைய சின்ன நம்பர் வேணா. இந்த தொடர்ச்சி இருப்பதான் ஒரு குழப்பம் தருது. அண்ணாவை பற்றி என் முன்னால் பேசியவர்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. அண்ணா அவர்கள் வந்து என்னன்னா, அரசியல் கட்சிகளில் பொதுவாக தனக்கு அடுத்து வருபவர்களை மேலெழுந்து வரவிட மாட்டார்கள். அதை முத முதல்ல அண்ணா தான் வந்து எனக்கு தெரிஞ்சு உலக அரசியலில் உடைக்கிறாரு. எந்த இடத்துக்கு போனாலும் தம்பி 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 தம்பின்னு தம்பிகளை மேடையில ஏத்தி ஏத்தி நிப்பாட்டி இங்கே ஒரு ஆள் இருக்கான் பாருன்னு காமிச்சது அண்ணா தான் முத முதல்ல துவங்குறாரு. நீங்க நினைச்சு பாருங்க, கலைஞர் அவர்கள் வந்து மொழி போராட்டத்துல சிறையில் இருக்காரு. மேடையில வச்சு சொல்றாரு, எனக்கு யாத்திரை தலம், புனித யாத்திரை தலம் என்பது எதுன்னா தனிமை சிறையில் கருணாநிதி இருக்கும் இடம் தான் எனக்கு புனித யாத்திரை தலம்னு ஒருத்தர் சொல்றது இருக்குல்ல. மயிலாடுதுறையில் ஒரு கூட்டம் நடக்குது. மயிலாடுதுறை கூட்டத்துல அண்ணா அவசரமா போக வேண்டியது இருக்கு. பாதி கூட்டத்துல போகும் பொழுது திராவிடர் முன்னேற்ற கழகத்தின் வரலாற்றின் முதல் பாதியை நான் எழுதிவிட்டேன், மறுபாதியை தம்பி கருணாநிதி எழுதுவார், நான் விடைபெறுகிறேன்னு சொல்லி போனது இன்னைக்கு வரை வரலாற்று வாசகமாக இருப்பதற்கான காரணம் அண்ணா உறுதியா தன்னுடைய அறிவின் மேல் பெரிய நம்பிக்கை இருந்துச்சு, தன்னுடைய அன்பின் மேல் நம்பிக்கை இருந்துச்சு. அதனால தம்பிகளை போற்றி வளர்ப்பதில் அவருக்கு ஒரு குழப்பமும் இல்லை. அந்த குழப்பம் இல்லாமல் இருந்ததுனாலதான் கலைஞர் இத்தனை பேரை இந்த இயக்கத்தை இவ்வளவு சிறப்பாக 50 ஆண்டு காலம் தலைவராக இருந்து ஒரு இயக்கத்தை நடத்த கலைஞர் கற்றுக்கொண்டது என்பது அண்ணாவிடம்.
கலைஞரை பக்கத்துல இருந்து பார்த்ததுனால தான் நம்முடைய முதல்வர் அவர்கள் இன்னைக்கும் எந்த மேடைக்கு ஏறினாலும் அந்த நிகழ்ச்சி நடத்துபவர்களை அவ்வளவு கொண்டாடுவது. இன்னைக்கும் சேகர்பாபு அண்ணன் பெற்ற சிறந்த பாராட்டு என்பது முதல்வர் அவர்கள் சொன்ன செயல்பாபு தான். அவர் சேகர்பாபு இல்லைன்னு சொன்னதான் சிறந்த பாராட்டு இருக்கு. எப்படி ஒரு அப்படி ஒரு பாராட்ட மனம் வரும்? ஏன்னா அவரை பாராட்டணும், அவர் அந்த வேலை செய்கிறாரு. அதன் தொடர்ச்சியாகத்தான் திரு சேகர்பாபு அவர்கள் இங்கே பேசும் பொழுது தமிழன் பிரசன்னாவை பாராட்டுறாரு, தாயகம் கவியை பாராட்டுறாரு. தாயகம் கவியை பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நான் வந்து தொடர்ச்சியாக கலைஞருடைய புத்தகங்களை படிக்கும் பொழுது கல்வி நிலையங்களில் கலைஞர்னு ஒரு புத்தகம் இருக்கு. காலேஜஸ்லாம் அவர் போய் பேசினார்ல கல்லூரிகள், அந்த பேச்சு மட்டும் தொகுத்து ஒரு புத்தகமாக இருக்கு. அந்த புத்தகத்தில் நந்தனம் கலைக்கல்லூரியில் பேசின ஒரு சிறப்பான பேச்சு ஒன்று இருக்கு. இன்னைக்கு பேசும்போது தான் எனக்கு தெரியும், பக்கத்தில் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அண்ணன் தாயகம் கவி அவர்கள் சொன்னார், அந்த கல்லூரிக்கு பேச நான் தான் கூப்பிட்டு போனேன் அவர் அப்படின்னாரு. இந்த உலகமும் இந்த இயக்கமும் எவ்வளவு சிறிய இயக்கம், எவ்வளவு சின்னதாக ஒரு குடும்பம் போல ஆகிவிடுகிறது என்பது இந்த மேடையில் நான் உணர்ந்தேன். நம்ம திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியது கவிதாஜ் அவர்கள் சொன்ன போல, இந்த இயக்கம் குடும்ப இயக்கமா அப்படின்னா ஆமா, குடும்ப இயக்கம் தான் இது, குடும்ப இயக்கம் தான் இது. தாயங்கவி மகன் வந்து அதிமுக போனா தானடா கேவலம், தாயங்கவி மகன் திமுக வந்திருந்தா அது இயக்கத்துல பெருமை இல்லையா? இல்லையா? அப்ப இது தொடர்ச்சியான ஒரு குடும்ப இயக்கம் தான். இந்த இயக்கம் நடந்து கொண்டே இருக்க வேண்டும், செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். தொடர்ச்சியான அந்த திட்டங்களை பற்றி, நலத்திட்டங்களை பற்றி எல்லோரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவ்வளவு வேலைகள் செஞ்சிருக்கோம். இந்த வேலைகளுடைய நீட்சி தொடர வேண்டும் என்பதற்காகத்தான் அடுத்த தேர்தலிலும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகமே ஆட்சி அமைத்து நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே மீண்டும் முதல்வராக அமர வேண்டும் நினைக்கிறோம். ஏன் நினைக்கிறோம்? அதை அன்புக்கரங்கள்னு ஒரு திட்டம் சொன்னாங்க இல்லையா? பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகளை படிக்க வைக்கிறது எல்லா பிள்ளைகளும் பெற்றோர்கள் இல்லாத பிள்ளைகள் அனாதைகள் அல்ல, அவர்களுக்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லி மாதம் 2000 வழங்குகின்ற ஒரு முதல்வர் இருக்கிறார் என்று சொன்னார். அதை இன்னும் கொஞ்சம் நீங்க விரிவா புரிஞ்சுக்கணும். பெற்றோரை இழந்த பிள்ளைகள் மட்டும் இல்லை, பெற்றோர்களால் கைவிடப்பட்ட பிள்ளைகளும் கூட. அம்மா இருக்கா, அம்மா இருக்கா, ஆனா இந்த பிள்ளையோட இல்லை, பிள்ளையை விட்டுட்டு போயிட்டா அவ வேற யாரோடையோ. அந்த பிள்ளைக்கு அம்மான்னு ஒருத்தி இருக்கா, உயிரோடு இருக்கா, ஆனா அந்த பிள்ளையோட இல்லை. அப்பா இருக்காரா? இருக்காரு, ஆனா அந்த அப்பா வேற ஒரு பொண்ணோட போயிட்டாரு. இங்க அம்மா மட்டும் இருக்கா, அப்பா வேற யாரோ கிளம்பி போயிட்டாரு. அப்பா அந்த பிள்ளையை கைவிட்டாரு, அம்மா அந்த பிள்ளையை கைவிட்டாங்க. அப்பா அம்மா ரெண்டு பேரும் கைவிட்ட பிள்ளை இருக்கு. அது 6347 பிள்ளை இருக்கு இல்லையா? அதுல அப்பா அம்மா ரெண்டு பேரும் உயிரோடு இருக்காங்க, ஆனா ரெண்டு பேரும் கைவிட்டாங்க பிள்ளைய. அவரவருக்கான வாழ்வு முக்கியம்னு போயிட்டாங்க. அப்படி கைவிடப்பட்ட பிள்ளைகளுக்கு தான் நம்முடைய தமிழ்நாட்டின் முதல்வர் சொல்லிக்காரு, நான் உங்களை கைவிட மாட்டேன், நான் இருக்கேன் வாங்க.
இந்த திட்டம் துவங்கப்பட்ட பொழுது அறிந்தோ அறியாமலோ ஒரு பள்ளி தலைமை ஆசிரியரோடு நான் பயணப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரு இயக்கம் எவ்வளவு வேலை செய்யும் ஒரு திட்டத்துக்கு அப்படின்னு பார்த்தா, அந்த 4 நாள் நான் பார்த்தேன். 4 நாள் அதிகாரிகளும் அத்தனை பேரும் சேர்ந்து அந்த பிள்ளைகளை தேர்ந்தெடுத்து கொண்டு வந்து நிப்பாட்டது இருக்குல்ல. இப்ப மறுபடியும் புதுசா விண்ணப்பங்கள் வந்திருக்கு. இத்தனை பேரையும் நான் பார்த்துக் கொள்வேன்னு நம்பிக்கை தர்ற ஒரு முதலமைச்சர் இருக்கும் பொழுது அந்த முதலமைச்சர் தானே மீண்டும் மீண்டும் தொடர வேண்டும் இந்த நாட்டுல. இது வந்து தேர்தல் வாக்குறுதியில சொன்னதில்லை, சொல்லாதது. ரொம்ப முக்கியம். அன்பு கரங்கள்ல இருக்க 6000 பிள்ளைகளுக்கும் வரப்போற தேர்தலில் ஓட்டு கிடையாது, ஓட்டுக்காக இல்லை. அது நம்ம எல்லாருக்கும் சொன்னோன்னு ஏன் மண்ணை நெகிழுது? அது நம்ம வீட்டு புள்ள போல நம்ம நினைக்கிறோம். அப்படி ஒரு புள்ள ஆதரவற்று இருக்கே, நான் ஒரு தனியாள் 6000 பிள்ளையை காப்பாற்ற முடியாது. ஆனா ஒரு அரசு நினைச்ச 6000 பிள்ளையை காப்பாற்ற முடியும். அப்படி ஒரு எண்ணத்தில் இருப்பதால் தான் இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்று என்னை போல, கவிதா ஜவஹரை போல, விவேகாவை போல இருப்பவர்கள் எல்லாம் நினைக்கிறவங்களை போல எல்லாரும். இதை தொடர்ச்சியா இந்த முதலமைச்சர் அவர்களிடம் எனக்கு மிக பிடித்தது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் மீண்டும் திரும்பிக் கொண்டிருக்கும் அவருடைய இளமை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. 5 வருஷம் முன்னாடி இருந்தவர் இல்லை, இன்னைக்கு அதை விட இளமையா, அதை விட உற்சாகமா பேண்ட் போட்டு அவ்வளவு விறுவிறுப்பா இருக்காரு. அதை விட பிடிச்சது அவருடைய மனிதநேயம். இன்னைக்கு வந்து போய் ஒரு செய்தி பார்த்துருப்பீங்க எல்லாரும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய இருக்கிற திரு ஹண்டே அவர்கள், மருத்துவர் ஹண்டே, அவர் அதிமுக இருந்தவர், அமைச்சராக இருந்தவர், எம்ஜிஆருடைய அமைச்சரவையில். அவர் ஒரு கடிதம் எழுதுறாரு, இந்த திராவிட மாடல் அரசு மிக சிறப்பாக செயல்படுகிறது. ஒரு பெரிய மனுஷனுக்கு தெரியும்ல, பொய் சொல்ல மாட்டார்ல, அவசியம் இல்லைல்ல ஹண்டேக்கு இனிமே. அப்படிங்கும் போது இந்த திராவிட மாடல் அரசு மிக சிறப்பாக செயல்படுகிற ஒரு கடிதம் எழுதுறாரு. கடிதம் எழுதணும்னா நம்முடைய முதல்வர் ஒரு மூத்தவர் ஹண்டே, 95 வயதை கடந்த ஒருத்தர், அவர் நம்மளை பாராட்டுறாருன்னு அவர் வீட்டுக்கு போய் நன்றி சொல்ற அந்த பண்பு இருக்குல்ல, அதுதான் அவருடைய மிகச்சிறந்த பண்பு நினைக்கிறேன். நான் ஒவ்வொருத்தர் பேரா குறிப்பிட விரும்பல. இந்த 4 வருஷத்துல நம்முடைய தலைவர் அவர்கள் போய் பார்த்த நபர்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் எல்லோரும் அவரை பழித்தவர்கள். அவர் அதை ஒன்ன கூட மனசுல வச்சுக்காம அதெல்லாம் அப்படித்தான் இருப்பாங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, போயிட்டு போறாங்க அப்படின்னு நினைக்கிற அந்த பண்பு ரொம்ப சிறந்த பண்பு. அது எங்கிருந்து வந்த பண்பு தெரியுமா? பெரியார்ட்ட இருந்து வந்த பண்பு. பெரியார் வந்து தனக்கு எதிர்கருத்து பேசிய ஜெயகாந்தனை பேச அனுமதிக்கிறாரு. ஜெயகாந்தன் ரொம்ப சந்தோஷமாயிடுறாரு, பதில் பேசுறாரு. போனதுக்கு அப்புறம் ஜெயகாந்தன் எழுதுறாரு, 27 வயது இளைஞனான என்னை ஐயா வாங்க என்று மரியாதையோடு அழைத்து என் கருத்துக்கு காது கொடுத்து அனுப்பிய அவரை பார்த்தபோது ஒரு ஆன்மீக பெரியவரை பார்த்ததை போல் உணர்ந்தேன்கிறார் ஜெயகாந்தன் பெரியார. அந்த பெரியார் சொல்ற முக்கியமான செய்தி என்ன? கடவுளை மரன்னு சொன்னதா? இல்ல.
அடுத்த வரி, மனிதனை நினைன்னு, கடவுளை மற மனிதனை நினைன்னு. அப்படி இந்த மனிதனை நினை என்பதை தொடர்ச்சியாக தன் வாழ்க்கையின் செய்தியாக நம்முடைய முதல்வர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார் அவருடைய ஒவ்வொரு செயல்பாட்டின் மூலமாக. இந்த நிகழ்ச்சி பெரும் மகிழ்ச்சி அளிப்பதற்கான இன்னொரு முக்கியமான காரணம், இளைஞர்கள் பெருவாரியாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறது. ஒரு நிகழ்ச்சி எப்படி இருக்கணும் அப்படின்னா, மறுக்கொழுந்து வச்சிருந்த அக்கா எப்படி முக்கியமோ, வயசானவங்க இருக்கிறது எப்படி முக்கியமோ, அப்படி இளைஞர்கள் இருப்பது முக்கியம். எல்லாரும் கலந்து இருப்பது ஒரு அரங்கத்துல முக்கியம். வெறும் இளைஞர்கள் கூட்டம் மட்டும் இருக்கிறது முக்கியம் இல்லை, வெறும் வயதானவர்கள் மட்டும் இருப்பது முக்கியம் இல்லை, எல்லோரும் கலந்து இருப்பது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். அப்படி ஒரு கலந்திருக்கிற அரங்கமாக இந்த அரங்கம் இருக்கிறது. திராவிடம் பற்றியும் திராவிடம் நமக்கு செய்த நன்மை பற்றியும் அதற்கு நாம் தெரிவிக்க நன்றி பற்றியும் தொடர்ச்சியாக நாம் பேசிக்கொண்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசுவோம். ஏன்னா சேர்பாபண்ண மாதிரி ஆள் தொடர்ந்து கூட்டம் நடத்திக்கிட்டே இருக்க போறாங்க. எல்லா கூட்டத்தையும் தொடர்ந்து பேசுவோம். இந்த செய்தியை, இந்த உழைப்பை, இந்த மனிதத்தை எல்லோரிடம் பரப்புவோம். மீண்டும் 200 இடங்களை வென்று வரலாறு படைத்து நம்முடைய தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை மீண்டும் தலைமை பொறுப்பில் அமர்த்துவோம் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.